அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம ராமாயணத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ராமாயணம் உண்மை சம்பவம் அப்படின்னு பலர் சொன்னாலும் அது கட்டுக்கதை அப்படின்னு சில பேரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ராமாயணம் இந்துக்களுக்கு மட்டும் அல்லாம அனைத்து மதத்தவருக்கும் பிடித்தமான ஒரு கதை அப்படின்னே சொல்லலாம். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிறதையும், நல்லா வாழ்ந்த ஒரு மனிதன் ஒரு சின்ன தவறு செஞ்சா கூட அவனோட லைஃப் எப்படி சீரழிஞ்சு போகும் அப்படின்றதையும் நாம ராமாயணத்துல இருந்து கத்துக்கலாம். ராமாயணம் ஸ்டோரிய ஷார்ட்டா சொல்லணும்னா, ராவணனோட தங்கையோட மூக்கையும் மார்பையும் சிலர் வெட்டி இருக்காங்க. அதனால கோபமடைஞ்ச ராவணன் அந்த நாட்டு மேல போர் தொடுத்து அவங்களுக்கு சொந்தமான பொருட்களை தன்னோட நாட்டுக்கு கொண்டு வந்து எதிரிய வந்து தன்னோட ராஜ்யத்தை நோக்கி வரவழைச்சிருக்காரு. பின் ராமர் இலங்கையை நோக்கி போர் தொடுத்திருப்பாரு. ராவணன் புதுசா ஒன்னும் இந்த தப்ப செய்யலைங்க. இந்த பழக்கம் முன்னாடியில இருந்தே இருந்திருக்கு. எதிரி நாட்டு மேல போர் தொடுத்து எதிரி நாட்டு ஆடு மாடுகளையும் அந்த நாட்டு பெண்களையும் கடத்திட்டு வந்திருக்காங்க. ஆனா இதுல ராவணன் செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்னன்னா, இன்னொருத்தருக்கு திருமணமான பொண்ணை கவர்ந்துட்டு வந்தது. அதுவும் சாக்ஷாத் லக்ஷ்மி தேவியோட அவதாரமான சீதா தேவியை கடத்திட்டு வந்தது. விஷ்ணு அவதாரமான ராமர் கையால ராவணனோட இறப்பு ஏற்படணும்னு உருவான கதை தான் ராமாயணம். ராமர் வானர சேனையோட உதவியோட இலங்கை மீது போர் தொடுத்து ராவணனை வீழ்த்தி சீதா பிராட்டியை மீட்டு தன்னோட ராஜ்யத்துக்கு கொண்டு வந்தாரு. இது பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த உண்மை சம்பவம் அப்படின்னு ஆராய்ச்சிகள் பல நிரூபிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இதே போன்று இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்களை நாம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவமி திதியில புனர்பூச நட்சத்திரத்துல மத்தியான வேளையில தசரதனுக்கும் கோசலைக்கும் மகனாய் பிறந்தவர் தான் ராமபிரான். அந்த நாளை தான் நாம ஸ்ரீராம நவமின்னு கொண்டாடுறோம். பொதுவா நம்ம அஷ்டமி நவமியில எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தொடங்க மாட்டோம். ராசி இல்லாத நாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிடுவோம். அப்படி இருக்கிறப்போ ஒரு கடவுள் தன்னோட அவதாரத்துல ஒரு அவதாரத்தை நவமியில வந்து பிறந்திருக்காரு. ராமபிரானுக்கும் நவமிக்கும் இருக்கிற தொடர்பை இப்ப நம்ம பார்க்கலாம். அஷ்டமி, நவமி, ஏகாதசி, கார்த்திகை, அமாவாசைன்னு சொல்லிட்டு பொதுவா பதினஞ்சு திதிகள் இருக்கு. அதுல எல்லா திதிகளையும் வழிபாடுகள் பூஜைகள் செய்து கொண்டாடுவாங்க. ஆனா இந்த அஷ்டமி நவமியை மட்டும் ஒதுக்கி வச்சிடுவாங்க. ஒரு நாள் அஷ்டமியும் நவமியும் விஷ்ணு பகவான் கிட்ட போய் தங்களோட குறைய சொல்லி அழுது முறையிடுறாங்க. எங்களை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, எங்களை யாருக்கும் பிடிக்கவும் மாட்டேங்குதுன்னு அழுது வருத்தப்பட்டிருக்காங்க. அதற்கு விஷ்ணு பகவான், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஒரு வரம் தர்றேன், உங்களை எல்லாரும் ஒரு நாள் கொண்டாடுற மாதிரி நான் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
அதனாலதான் ராமரா பிறக்கும் போது நவமி திதியிலும் கிருஷ்ணரா அவதரிக்கும் போது அஷ்டமி திதியிலும் பிறந்திருக்காங்க. இந்த ரெண்டு தினங்களை தான் நாம ராமநவமி, கோகுலாஷ்டமின்னு ரொம்ப விமர்சையா கொண்டாடிட்டு வரோம். இந்த வீடியோவோட தொடர்ச்சி வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோக்குள்ள இந்த வீடியோவோட தொடர்ச்சியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.